பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யோசுவா புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். அப்போ யோசுவா ஜனங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், தேவனுடைய வார்த்தையாய் சொல்லுகிற ஒரு காரியம், நாளைக்கு உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். நாளைக்கு உங்கள் குடும்பத்தின் நடுவிலே, சபையின் நடுவிலே, ஊழியத்தின் நடுவிலே, உங்கள் வாழ்க்கை நடுவிலே, உங்கள் பிள்ளைகள் நடுவிலே அவர் பெரிய காரியங்களை அவர் செய்வார், அற்புதங்களை செய்வார். அப்போ நாளைக்கு என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் இன்றைக்கு அப்போ என்ன அப்படின்னா, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்போ நாளைக்கு தேவன் செய்ய போகிற அற்புதங்களுக்கு, நாளைக்கு நாம் பெற்றுக்கொள்ள போகிற நன்மைகளுக்கு, அற்புதங்களுக்கு, அதிசயங்களுக்கு இன்றைக்கு நாம் தயார்படுத்தணும். ஒரு பிரயாணமாக இருந்தாலும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், நாளைக்கு செல்வதற்காக நம்ம முந்தின நாள் ஆயத்தப்படுவோம். ஆயத்தப்படுகிற காரியத்தில் நம்ம ஈடுபடுவோம். அதே போலதான் தேவன் நாளைக்கு உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வதற்கு, நாளைக்கு உங்கள் நடுவிலே தேவன் நன்மைகளை தருவதற்கு, நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு நாம நம்மை தகுதிப்படுத்தணும். அவருடைய அற்புதங்களை பெறுவதற்கு, அவருடைய விடுதலையை பெறுவதற்கு, அவருடைய நன்மைகளை பெறுவதற்கு இன்றைக்கு நாம பரிசுத்தம் அப்படிங்கிற நம்மை தகுதிப்படுத்தணும். அப்ப இன்றைக்கு பரிசுத்தப்படுத்தி கொள்ளும் பொழுது, இன்றைக்கு நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்ளும் பொழுது, எதற்கு ஆயத்தம்? நாளைக்கு தேவன் செய்ய போற அற்புதங்களுக்கு, நாளைக்கு தேவன் செய்ய போற நன்மைகளுக்கு இன்றைக்கு நம்ம தயார்படுத்தணும், தகுதிப்படுத்தணும். பரிசுத்தம்ங்கிற தகுதி நம்ம உண்டாகும் பொழுது, தகுதிப்படுத்தும் பொழுது, நாளைக்கு உங்கள் நடுவிலே, உங்கள் குடும்பத்தின் நடுவிலே ஆண்டவர் அற்புதங்களை அவர் செய்வார். அப்போ தேவன் அற்புதங்களை செய்கிறவர், அற்புதத்தின் தேவன். அப்போ தேவனுடைய நன்மைகளை, அற்புதங்களை, அதிசயங்களை பெறுவதற்கு நாம தயார்படுத்தணும். எப்படி தண்ணீர், நல்ல தண்ணீர் பிடிப்பதற்கு ஒரு பாத்திரத்தை சுத்தப்படுத்துகிறோமோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் ஒன்று இருக்கும் பொழுது, பரிசுத்தத்தினால நம்மை தகுதிப்படுத்தும் பொழுது, இந்த பாத்திரத்தை நாம தகுதிப்படுத்தும் பொழுது கர்த்தர் நன்மையினால அவர் உங்களை நிரப்புவார். உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்தின் நடுவிலே, பிள்ளைகள் நடுவிலே அவர் அற்புதங்களை செய்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிப்பது ஒருவனும் தரிசிக்க முடியாது. ஒருவனும் என்று வேதம் சொல்லுகிறார். யாருக்கும் விதி விலக்கு அல்ல. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அவர் பரிசுத்தமுள்ள தேவனா இருக்கிறதுனால நம்மையும் பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார், பரிசுத்தமாய் இருக்க விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். அப்போ பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. தீமோத்தேயு கூட ரெண்டு ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ஒண்ணுல வாசிக்கிறோம். அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமாகப்படுவதும் உபயோகமானது. அப்போ தேவனுக்கு நாம பிரயோஜனப்படணும், உபயோகப்படணும், நன்மைகளை பெறணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் நமக்கு தேவை. நம்ம வேதத்தில் அதிகமாய் வாசிக்கலாம். ஆகவே நாட்களில நாளை தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய போற நன்மைகளுக்காக, அற்புதங்களுக்காக இன்றைக்கு பரிசுத்தம்ங்கிற ஆயத்தப்படுங்க. நாளைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே, உங்க குடும்பத்துல, உங்க பிள்ளைகள் நடுவுல அவர் அற்புதங்களை செய்வார். பரிசுத்தம் இல்லாமல் எந்த ஒரு நன்மையும் நாம பெற முடியாது. ஆயத்தம் இல்லாமல் எந்த ஒரு நன்மைகளையும் நம்ம பெற முடியாது. இன்றைக்கு ஆயத்தப்படுங்க. நாளைக்கு கர்த்தர் உங்க நடுவிலே அவர் அற்புதங்களை செய்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான இந்த நேரத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் அற்புதங்களை செய்து நீர் அதிசயங்களை காண பண்ணும்படியாக ஆண்டவரே, உமக்கு உபயோகப்படும்படி, உமக்கு புரோஜனப்படும்படியாய் பரிசுத்தமடைய கர்த்தர் உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். உண்மையாகவே உம்முடைய நன்மைகளை பெறுவதற்கு பரிசுத்தம்ங்கிறதான ஒரு தகுதி எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களை பரிசுத்தப்படுத்தி, எங்களை தகுதிப்படுத்தி உம்முடைய நன்மைகளை, உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் அற்புதத்தின் தேவன். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில, குடும்பத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.